புறநானூறு அறுபத்து ஒன்பது. காலமும் வேண்டாம். பாடியவர் ஆலந்தூர் கிழார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணைபாடாண். துறை பாணாற்றுப்படை. கையது கடன் நிறை யாழே, மெய்யது புரவலர் இன்மையின் பசியே, அரையது வேற்றிழை நுழைந்த வேர்நனை சிதாதர் ஓம்பி உடுத்த உயவர் பாண். பூட்கை இல்லோன் யாக்கை போல பெரும்புல் என்ற இரும் பேர் ஊக்கலை வையகம் முழுவதுடன் வளைப் பையன என்னை வினவுதி ஆயின், மன்னர் அடுகளிறு உயவும் கொடிகொள் பாசறைக் குருதி பரப்பின் கோட்டுமா தொலைச்சிப் புலாக் களம் செய்த கலா தானையன் பிறங்கு நிலை மாடத்து உறந்தை யோனே. பொருநர்க்கு ஓங்கிய வேலன் ஒரு நிலை பகைப்புலம் படர்தலும் உரியன் தகைத்தார் ஒள்ளெரி புரையும் உருகெழு புசும்பூண் கிள்ளி வளவர் படர்குவை ஆயின், நெடுங் கடை நிற்றலும் இலையே கடும் பகல் தேர்வீசு இருக்கை ஆர நோக்கி நீ அவர் கண்ட பின்றைப் பூவின் ஆடு வண்டு இமிரா தாமரை சூடாய் ஆதல் அதனினும் இலையே. பாணன் கையில் கடப்பாடுடைய யாழ், பாதுகாப்போர் இல்லாமையால் உடலில் பசி, இடுப்பில் கிழிசலை தைத்த ஆடை, இவற்றை மறைக்கக் கூச்சத்தோடு நடக்கும் நடை, குறிக்கோள் இல்லாதவன் உடம்பு போல் ஏங்கித் தவிக்கும் உறவினர் ஆகியவற்றை உடையவன். உலகமெல்லாம் சுற்றி அலைந்த பின் என்னை வினவினால் சொல்கிறேன், கேள். மன்னர் பாசறையில் இருந்தபோது யானைகளைக் கொன்ற அவன் இப்போது உறையூர் மாடத்தில் இருக்கிறான். கிள்ளிவளவன் ஓங்கிய வேலையுடைய அவன் பகை நாட்டுக்கு செல்லப் போகிறான். தீ எறிவது போன்ற அணிகலன் பூண்டுள்ளான். அவனிடம் நீ சென்றால் வாயிலில் காத்திருக்காமல் பொன்னால் செய்த தாமரையை உனக்கு அணிவிப்பான். வறுமையைப் போக்கிக் கொள்ளலாம். ஆலந்தூர் கிழார் பாணரின் துயரத்தையும் சோழ மன்னர் கிள்ளி வளவனின் சிறப்பையும் விளக்குகிறார். பாணன் பசி, கிழிசல் உடை, உறவினரின் உதவியின்மையால் வாடியவனாகத் திகழ்கின்றான். உலகம் முழுதும் அலைந்த பின்னர் உறையூரில் கிள்ளி வளவனை சந்திக்கச் செல்லுமாறு கூறுகிறார். பகை நாட்டுக்குச் செல்ல தயாரான மன்னன் ஒளிரும் அணிகலன்களுடன் கோபுரமாடத்தில் காத்திருக்கிறான். அவரைச் சந்தித்தால் தாமரையாகிய செல்வம் உனக்குச் சூட்டுவான் என உறுதியளிக்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.